மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியோரத்தில் குருக்கல்மடம் எத்தாழைக்குளத்தில் இயற்கையாகவே அமைந்துள்ள பறவைகள் சரணாலயத்தில் வலசை பறவைகள் வருகை தந்துள்ளன. இவ்வாறு வருகை தந்துள்ள பறவைகளில் ஆஸ்திரேலியன் ஒயிட் இப்பிஸ் என்ற பறவைகளும் நியூசிலாந்து நாட்டு பறவைகளும் காணப்படுகிறது. குறித்த பறவை இனம் வருடத்தில் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் ஏத்தாலைக்குளத்தின் சரணாலயத்திற்கு இனப்பெருக்கத்திற்காக வருவதுடன் ஏப்ரல் மே மாதங்களில் தன் குஞ்சுகளுடன் மீண்டும் உரிய நாடுகளுக்கு திரும்பிச் செல்கிறது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்திற்கே அழகு தரும் குருக்கல்மடம் ஏத்தாலைக்குள பறவைகள் சரணாலயத்தை பாதுகாப்பாக பேணுவதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் முன்வர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாங்கள் இந்த வந்துட்டு எப்படியும் 72 வயது என்னக்குள்ள பார்க்குறேன். அதுக்கு முதல்ல இப்படியான பறவைகள் வரல, சின்ன சின்ன கொக்குகள் தான் வரும். இப்போ வந்து பெரிய பறவைகள் வரும். ஆனால் நாங்கள் வெள்ளாவை செய்கிற பக்கத்தில் அதை பார்த்து சில ஆட்கள் வந்து இதை ஃபோட்டோவும் பிடிக்கிட்டு, வெள்ளக்காராக்கள் ஃபோட்டோவும் பிடிக்கிட்டு போவாங்க.
சரி ஐயா, நன்றி ஐயா. இன்னும் பெட்டர் இல்லை.
கொடுத்துட்டு
பரவாயில்ல, வாங்க வாங்க. அப்பா நீங்க விரைவில்.
குருக்கமடம் வடக்கு கிராம பிரிவில் அமைந்துள்ள களுவாஞ்சிக்குடி மண்மணி தென்னருவிப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்திருக்கின்ற பறவை சரணாலயமானது தற்போது 11ஆம் மாதத்திலிருந்து வெளிநாட்டு பறவைகள் நிறைவாக வந்து கொண்டிருக்கின்றது. தற்போது வந்தால் அவற்றை அவதானிக்கக்கூடியமாக இருக்கும். பல்வேறுபட்ட நூற்றுக்கணக்கான இனங்கள் இங்கு வந்து தங்கி இருக்கின்றது. இந்த பறவை இனங்கள் வருகின்ற ஏப்ரல் மே மட்டும் இந்த குளத்தில் தங்கி அதுகள் தனது இனப்பெருக்கங்களை பெருக்கிக் கொண்டு இருப்பதை நம்ம அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு பல நூற்றுக்கணக்கான இனங்கள் இங்கு உயிர் வாழ்கின்றது. இதனை பார்வையிடுவதற்கு பல வெளிநாடு உள்நாடு சேர்ந்த பல மக்கள் வந்து பார்வையிடுகின்றனர். இதை வந்து மேலும் சிறப்பாக நாங்கள் இதை ஒரு அபிவிருத்தி நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் இதற்கான சில நல்ல விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. அது முதலாவதாக இதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை பாதுகாப்போடு சேர்ந்த சூழல் பாதுகாப்பு அதிகார சபை, பறவைகள் சரணாலயம் அதிகார சபைகள் மற்றும் நமது மண்முனை தென்னரி பற்றி பிரதேச சபை போன்றவை இதற்கான முக்கியமான பங்களிப்பு செய்து இதை ஒரு வெளிநாட்டவர்களையும் உள்நாட்டவர்களையும் கவரக்கூடிய ஒரு விதமாக இந்த இயற்கையான இந்த பறவை சரணாலயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு, இந்த பறவைகளை அழிக்கும் செயல்களில் ஈடுபடுகின்றவர்களை தடுத்து நிறுத்துவதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை பாதுகாப்பு உத்தியோகத்தர் மூலமாக போலீஸ், இராணுவம் போன்றவற்றின் மூலம் இரவு பகலாக சில நேரங்களில் அயலவர்கள் வந்து இதை இறைச்சிக்காக வேட்டையாடும் தன்மையும் காணப்படுகின்றது. இதனையும் தடுத்து இப்பிரதேசத்தில் நமது நாட்டில் ஒரு நல்லொரு உயர்ந்த ஒரு பறவைகள் சரணாலயமாக இதை மாற்றுவதற்கு எல்லோரும் ஒத்துழைக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது ஃபோன் போட்ட படம்
நாங்கள் அறிஞ்ச காலம் கூடி எங்களை வயதுக்கு முதல் நாங்கள் இப்போ எனக்கு 81 வயது. அதுக்கு முதல் இல்லை பறவை, அது பிறகு தான் உண்டாகினது. அது பிறகு உண்டாகினது. அதை சரியான முறையில் அதை செஞ்சிக்க ஆள் இல்லைங்க. இப்போ நாங்கள் சொன்னாலும் அவங்க எங்களை மீறி போடுறாங்க.
அங்கே.
என்ன?